Welcome to Nitheesh world. Nitheesh family சேர்ந்த எல்லாருக்கும் இனிய ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். சீரும் சிறப்புமா ரொம்ப பெருமையாக எல்லாரும் இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள் தமிழர்களுக்கு. பொதுவாக இந்துக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் இந்த ஆடி 18 கொண்டாடுவாங்க. ஆறு குளம்னு தேடி போய் அவங்களோட சந்தோஷத்தை தன்னுடைய சொந்தங்களோட சேர்ந்து கொண்டாடுற ஒரு நாள் வந்து இந்த ஆடி 18. இந்த ஆடி மாதம் பிறந்துட்டாலே பண்டிகைகளும் சேர்ந்து நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதனால எல்லா கோவில்களும் விசேஷம் நடக்கும். எல்லாரும் சந்தோஷமாக கூடி கழித்து சந்தோஷமாக இருக்கிற இந்த மாதத்தை வந்து இந்த ஆடி 18 இன்னும் சிறப்பாக கொண்டாட வைக்கும் நம்மளை. கலந்த சாதம்லாம் செஞ்சு ஆத்தங்கரைக்கு போயிட்டு சொந்தங்களோட சேர்ந்து சாப்பிட்ற இந்த ஒரு நாள் வந்து நாங்களும் கொண்டாடுறதுக்காக அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு போகிறதுக்காக வந்தோம். கோவில் பூஜையெல்லாம் முடிஞ்சது. இனி இந்த ஆடி 18 முடிச்சுட்டு தான் மறுபடியும் நான் ஊருக்கு போகணும். பிரியா வந்து ஊரில் இருக்கா, அவள் வேற வந்துகிட்டே இருன்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால இந்த இன்னைக்கு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. இன்னைக்கு பூஜைகள் வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்காக நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
விசேஷ நாளே பொதுவாக வீடுங்களில் மங்களகரமாக அழகாக படிக்கோலம் போட்டு செங்காவி இடணும். இன்றைக்கி அழகாக படிக்கோலம் போட்டுட்டேன். ஆனால் செங்காவி கிடையாது, வாங்கி வைக்கல, மறந்துட்டா தம்பி ஒய்ஃபு. அதனால் வெறும் படிக்கோலம் மட்டும் போட்டுருக்கேன். எனக்கு இங்கே வந்துட்டால் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான்லாம் சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா வீடு நிறக்க கோலம் போட்டுகிட்டே இருப்பேன். ஒரு நாள் கிழமைன்னா எனக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். எனக்கு ரெட்டை இழையில கோலம் போட வரும். அதனால் நான் கையில் வந்த வண்ணம் அப்படியே இழுத்துட்டே இருப்பேன். கோலம் போடுறதுங்கிறது நம்ம மனசில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் தீர்த்துடும். மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். அதுதான் அந்த கோலம் போடுறது ஒரு இது. நம்மளோட எண்ணங்களில் தான் வண்ணங்கள்லாம் தீட்டுரும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் நம்ம எண்ணங்களை வந்து நல்லா ரெஃப்ரெஷ் பண்ணி விட்டுரும். நம்மளோட கற்பனைக்கு ஏற்ற மாதிரி கோலத்தை பெருசு பண்ணிகிட்டே போகலாம். அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக அந்த கோலம் போடுறது. ஏன்னா இப்போத்திய பிள்ளைங்க யாருமே அதை வந்து விரும்பதே கிடையாது. குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போடுற பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கோலம்? அதாவது இயற்கையோடு சேர்ந்து நம்ம வாழும்போது நம்மளே அப்படியே எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கணும். அதுதான் வந்து விசேஷங்கள்லாம் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம். நம்ம கற்றுக்கிட்டு தான் நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஒரு குறிக்கோளாக வச்சுக்கணும் வாழ்க்கையில். எங்கள் வீட்டு வாசல்லே நிறைய அந்த பூக்கள்லாம் இருந்ததுனால அது பூஜைக்கெல்லாம் பறிச்சுக்கிட்டோம். எப்பயுமே இந்த பூக்களை வந்து நம்ம விசேஷ நாட்களில் நம்ம வீட்டில் இருக்கிற பறித்து வைக்கும்போது அது ஒரு சந்தோஷம் கொடுக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு. நான் இப்போ கூடங்குளத்துலேயுமே எங்கள் வீட்டில் நிறைய பூக்கள் செடிகள் வச்சிட்ருக்கேன், பூஜைக்காக வேண்டியும் நித்யா பிரியாக்காக வேண்டியும். பூக்கள் இல்லை அப்படின்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். விசேஷ நாட்களில் குழந்தைங்களுக்கு பூ இல்லைன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கும் எனக்கு. எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பித்தளையில் உருளி வச்சுருக்கா. இதெல்லாம் வந்து 100 வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. அது இப்போ எல்லோரும் யூஸ் பண்ணும்போது எடுத்து வச்சு என்னோடய தம்பி ஒய்ஃப் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் வச்சுருந்தது. எல்லாம் பரண மேலே இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. அப்போயே எங்கள் அம்மா சொன்னாங்க எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதோ இது மேலே அந்த கிணறு பாருங்கள், எப்பயுமே கிணத்து அடியில் பூஜை பண்ணிகிட்டே இருப்பாள். அப்படி பண்ணும்போது வந்து தண்ணி வந்து வற்றாமல் நமக்கு கிடைக்கும். அதனால் எப்பயுமே கிணறு போர் இருக்கிறவங்க அங்கெல்லாம் கொஞ்சம் விசேஷ நாட்களில் கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி அழகாக பூஜைகள்லாம் பண்ணால் அது நீரோட்டம் வந்து எப்பயும் நம்ம குறைவு இல்லாமல் கிடைக்கும். அதனால் இன்றைக்கி வந்து ஆத்தங்கரைக்கு தான் போக முடியல. சரி நம்ம கிணத்தடியிலேயாவது வச்சு இது பண்ணோம். எப்பயுமே கிணத்துல அந்த மாதிரி பூஜை பண்ணுவா அவ. இதுவும் அதே மாதிரி தான் எங்கள் பாட்டி காலத்தில் உள்ளது. இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு முன்னால் நான் பார்த்து எல்லாம் வச்சுருந்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகணும். இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன், இப்போல்லாம் எடுக்க முடியாது. என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்து விருந்தாளியாக வந்துட்டு போகிறவங்க. அதெல்லாம் எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. அம்மா வீட்டுக்கு வந்தால் இதை தூக்கணும் அதை தூக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. வந்தோமா ஹாப்பியாக இருந்தோமா ஜாலியாக போகணும், அவ்வளோதான். ஆனால் சொல்கிறேன், எனக்கு அந்த மெமரிஸ்லாம் வருது. அம்மா இருக்கும்போது தான் உறவுகள்லாம் வந்து நம்ம விட்டு கொடுக்காம என்ஜாய் பண்ணி கொண்டு போவோம். அது நம்ம அடுத்த ஒரு வீட்டுக்கு போயிட்டு உரிமை இருக்குது, ஆனாலும் வந்து எதையும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுதான் செய்யணுமே தவிர அம்மா வீட்டுக்கு வந்து எங்கள் அம்மா வீடு தானேன்னு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்கெல்லாம் ஆசைப்படவும் கூடாது. வர்றவங்களும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்க பொண்ணுங்களும் சந்தோஷமாக இருக்கணும்ல. அதனால தான் நான் எல்லாம் ரெடி ஆகிட்டு நித்யஸ்ரீக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவளுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக இந்த பாவாடை தாவணி வந்து நான் இப்போ போட்டுகிட்டு இருக்கேன். பார்த்துருப்பீங்க சமீப காலமாக நான் வந்து எல்லா வீடியோக்கள்லையும் வந்து நான் பாவாடை தாவணி தான் பாப்பா 2 பேருக்கு போட்டு விட்ருக்கேன். அதாவது ஃபங்க்ஷன் டைமில், மற்ற நாட்களில் கிடையாது. அப்படி போடும்போது வந்து அவங்களும் அடுத்த ஒரு ஜெனரேஷனாக உருவாகிறாங்கல்ல, நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க அப்படிங்கும்போது நம்ம பாரம்பரியத்தை விஷயமான நல்ல கருத்துக்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து ரொம்ப கஷ்டம்தான் இப்போத்த பிள்ளைங்க பாவாடை தாவணி போடுறாங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயந்தான். நம்ம நித்யஸ்ரீ ரொம்ப விருப்பமாக இருக்குது, இருந்தாலும் அவளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாள். பொம்மை மாதிரி அவளை வந்து நான் இதை பண்ணி அதை பண்ணி சரி பண்ணி அவளை வச்சா அதை மட்டும்தான் அதை அவள் விரும்புவாள். எப்படா கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அவளுக்கு. மற்ற நாட்களில் தான் வெறும் டிஷர்ட்டும் பேண்ட்டுமா இருக்காங்க. சரி ஒரு நாள் கிழமையிலையாவது போடட்டும்னு தான் நான் போட்டு அவங்களுக்கு அழகு பார்க்குறது. ஏன்னா இந்த ஏஜை விட்டுட்டா இந்த ஏஜ் திரும்ப வராது. பாவாடை தாவணிக்குன்னு உள்ள பருவம் வந்து 18 தான். அந்த வயசில் உள்ள பிள்ளைங்க எல்லாம் அழகாக பாவாடை தாவணி போட்டு என்ஜாய் பண்ணணும். 18லேருந்து 20 வயசுக்குள்ளே அந்த பாவாடை தாவணி அனுபவங்கள் சூப்பராக இருக்கும்.
யோசி.
அப்புறம் நாங்கள் இங்கே வந்துட்டாலே வந்து பூ நிறைய கிடைக்கும்.
என்னது?
அதனால் எனக்கு வந்து முல்லைப்பூ பிடிக்குங்கிறதுனால தம்பி முல்லைப்பூ வாங்கின்னு வந்தாச்சு. இப்போல்லாம் வந்து 20 ரூபாய் இங்கே முல்லைப்பூ. ரொம்ப மனசை வந்து ரம்மியமாக ஆக்குறது எனக்கு இந்த பூக்கள் வைக்கும்போது.
க்ளோஸ் பண்ணு, சரியா? ஏன் அப்புறமா வந்து
அங்கே தான் எனக்கு அவ்வளோ பூ கிடைக்காது. அதனால் இங்கே வந்துட்டால் நிறைய பந்து பந்தாக கிடைக்கும் இங்கெல்லாம். அங்கெல்லாம் முழம் முழமாக கிடைக்கும், இங்கே பந்து பந்தாக கிடைக்கும்.
சொல்லு.
அதனால் பூஜைக்கும் சரி வச்சுக்கிறதுக்கும் சரி 2-3 பந்து வாங்கின்னு வந்துட்டோம். நாங்கள் கோயிலுக்கு போனோம்ல, அங்கேருந்தே வாங்கின்னு வந்துட்டோம். என் பையன் பின்னால் இருந்து அம்மா நானும் வீடியோவில் வரேன் டெலீட் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
இதெல்லாம் நான் சின்ன வயசில் இருக்கும்போது ரெட்டை சடை போட்டு பூ வச்சுட்டு அவ்வளோ ரசிப்பேன்.
ம்.
என்ன பண்ணுறது, ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் பூஜை பண்ண வந்துட்டோம். பூஜைக்கு வந்து வீட்டிலேயே நிறைய செம்பருத்தி பூலாம் பூத்துருந்தது. அதெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் வச்சாச்சு. இனி நைவேத்தியம் ரெடி பண்ணிவிட்டு கலவை சாதம் தான் பண்ண போகிறோம். அதை பண்ணிவிட்டு பூஜை பண்ணால் முடிஞ்சிடும். நம்ம செல்லக்குட்டியே ரெடி ஆகிட்டு எவ்வளோ சந்தோஷமாக இருக்க பாருங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து தம்பி வந்து எங்கள் எல்லாருக்கும் கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வந்திருந்தாப்புல.
என்னது
பொதுவாகவே இந்த விசேஷ நேரத்தில் கண்ணாடி வளையல் போடணும். அதுவும் இந்த ஆடி 18 வந்து புதுமண தம்பதிகள்லாம் வந்து தாலி சரடெல்லாம் மாற்றுவாங்க ஆத்தங்கரையில் போய். வீட்டில் வந்து பொம்பளை பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான இந்த மாதிரி வளையல், புது ட்ரெஸ் இதெல்லாம் போட்டு அழகு பார்க்கலாம். இது வந்து தம்பி குழந்தைக்கு, இன்னொரு குழந்தைக்கு, இதை நித்தியஸ்ரீக்கு எல்லாருக்குமே கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வந்துட்டான். ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற அந்த ரெயின் ட்ராப் வளையல், அப்புறம் புது புது டிசைன்ஸில் நிறைய வந்திருக்கு. இங்கெல்லாம் வந்து விலை கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும் வளையல். கம்மினா எவ்வளோ தெரியுமா? 80 ரூபா ஒரு டஜன். மற்ற இடங்கள்ல எவ்வளோன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள் நீங்களாம் என்ன ரேட்டுக்கெலாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து 80 ரூபா, 60 ரூபா, 120 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. ரெயின் ட்ராப்லாம் வந்து 190 ரூபா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. அது மாதிரி புது ட்ரெஸ் போடுறது, வளையல், இதெல்லாம் தான் ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள். அந்த வாழ்க்கையில் வேறு எதையும் கொண்டு போக போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை அந்தந்த டைமில் நம்ம என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். அதனால் பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி கண்ணாடி வளையலை போட்டு பழக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நித்யா பிரியாவுக்கும் நான் வாங்கி கொடுக்குறேன். அவங்களும் ரொம்ப விரும்பி போடுவாங்க. நம்ம எவ்வளோ தான் தங்கம் வைரம் போட்டாலும் இந்த கண்ணாடி வளையலுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அந்த கலகலன்னு சத்தத்தோடு நம்ம வேலை செய்யும்போது உடஞ்சி தான் போகும். அடுத்தடுத்து வாங்கணும், உடையுதேன்னு கவலைப்படக்கூடாது. இனி பூஜை பண்ணும்போது பார்க்கலாம்.
கலவை சாதம் எப்படியும் 3-4 மணி நேரம் ஆகும். இருந்தாலும் பயமாக இருக்கு, மழை கிழ வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? இது வந்து லெமன் கலவை சாதத்துக்கு வந்து சாதம் வந்து வடித்து இப்படி ஆற வச்சுட்டுருக்கோம். தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், இது தயிர் சாதத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ தாளித்து கொட்டி கிளறிட்டா நமக்கு நிவேத்தியத்துக்கு ரெடி ஆகிடும். இதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நேற்று போட்ட புளிக்காய்ச்சல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பையன் ஊர்லேருந்து வந்ததுனால அவனுக்கு கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு மீதி சாதம் கிளறிட்டு எடுத்து வச்சா பசங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு யூஸ் ஆகும். அதனால் இந்த மாதிரி போட்டு வச்சிடணும். இதுக்கு பேர் புளிக்காய்ச்சல். போட்டு கிளறுனா செம்மையாக இருக்கும். நித்திஸ்ரீ உட்காந்து எழுதிட்டு இருக்கா சமத்தா. புளியஞ்சாதத்துக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சால் தான் நல்லா சாதம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு லேசாக அப்படியே கிளறி விட்டுக்கணும்.
அதுக்கப்புறம் நம்ம புளிக்காய்ச்சல் செஞ்சு வச்ச புளிக்காய்ச்சல் எடுத்து அப்படியே கொஞ்சம் இங்கே தாளிக்கிற அடி மாமி. தும்மலா தயிர் சாத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கா. சுண்டலுக்கா? ம். சரி, இதை கலந்துட்டு பார்க்கலாம். சுண்டல் ரெடி ஆயிடுச்சு நைவேத்தியத்துக்கு.
எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சதில் சூப்பராக எல்லாமே ரெடியாக பண்ணிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். குடும்பமாக சேர்ந்து ஒரு வேலை செய்யும்போது ரொம்ப குதூகலிப்பாக அந்த வேலையை சிரித்து பேசி எல்லோரும் ஒரு சந்தோஷமாக ஒரு வேலை செய்யும்போது ஈஸியாக முடிஞ்சிருது. நாங்களும் பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். இன்றைக்கி ஆடி 18 அப்படிங்கிறதுனால கலவை சாதம் தான் முக்கியம், விசேஷமாக செய்யணும். அதனால் செஞ்சாச்சு நாங்கள். பூஜையும் சிறப்பாக பண்ணிகிட்டு இருந்தா தம்பி அத்தைக்காரி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் அம்மா இல்லாததுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு இந்த கொண்டாடுறது வந்து ஆடி 18 இங்கே தான். தம்பி தம்பி ஒய்ஃப்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அம்மா இல்லையேங்கிற கவலை எனக்கு என்றைக்குமே இருந்தது இல்லை. என்னை அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க எங்கள் வீட்டில். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. பாய், thank you for வாட்சிங்.